வணக்கம், என் பேர் சங்கர். நான் வந்து இளையதலைமுறை அமைப்பை சார்ந்தவன். இன்றைக்கி நான் உள்ளாட்சி பற்றின சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். உள்ளாட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இரண்டு பிரிவுகளாக இருக்குது. அதில் மொதல் பிரிவு வந்து பார்த்திங்கன்னா இது நகர்ப்புறம், அதுக்கப்புறம் வந்து ஊரகம். இது நகர்ப்புறம் பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இந்த மூணு வகையாக பிரியுது. அதுக்கு அடுத்தபடியாக ஊரகம்ல பார்த்திங்கன்னா மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், அதுக்கப்புறம் வந்து சிற்றூராட்சிங்கிற மாதிரி வரும். அதில் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சின்னா இது என்ன மீனிங்னா பெரிய சிட்டிஸ், இப்போ சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இது மாதிரி வந்து 12 மாநகராட்சி இருக்குது. அந்த 12 மாநகராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாநகராட்சிக்கும் வார்டு உறுப்பினர் வரும். அதில் மொத்தமாக 12 மாநகராட்சிக்கு வந்து 919 வார்டு உறுப்பினர் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இது நகராட்சி. தமிழ்நாட்டில் வந்து மாநகராட்சிக்கு அடுத்தபடியாக இது நகராட்சி இருக்குது. மாநகராட்சியோட வந்து மக்கள் தொகை கம்மியாக இருக்கும். இது நகராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இது மொத்தமாக வந்து 125 இருக்குது. அதில் இருக்கிற வார்டு உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா 3613 இருக்குது. இதுக்கு அடுத்த நிலை வர்றது தான் வந்து பார்த்திங்கன்னா பேரூராட்சி. பேரூராட்சி வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சிக்கும் நகராட்சிக்கும் இடையில் ஒரு அமைப்பு தான் வந்து பேரூராட்சி. இதில் வந்து மக்கள் தொகை இது கிராமங்கள் மாதிரி கம்மியாகவும் இருக்காது, இது நகரம் மாதிரி அதிகமாகவும் இருக்காது, இது மிடில் இருக்கும். இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த அமைப்பு இருக்குது. பேரூராட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து 529 இருக்குது. அதுக்கான வார்டு உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா 8688 இருக்குது. அதுக்கு அடுத்தது ஊரகமுக்கு வரலாம். இது ஊரகம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து மூன்று அடுக்காக சொல்லுவாங்க. மூன்று அடுக்குனா இங்கே வந்து மாவட்ட ஊராட்சி சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி ஒன்றியம் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் சிற்றூராட்சி. இந்த மூன்று அடுக்காக இருக்கும். இந்த ஊராட்சி அமைப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து 4 ஓட்டு போடுற மாதிரி இருக்கும். இது நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா இது 2 ஓட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஊரகம் இதில் கிராமங்களில் வந்து 4 ஓட்டு போடுற மாதிரி இருக்கும். அதில் ஒரு ஓட்டு வந்து மாவட்ட ஊராட்சிக்கு, அடுத்த ஓட்டு வந்து ஊராட்சி ஒன்றியத்துக்கு, அதுக்கு அடுத்த ஓட்டு வந்து சிற்றூராட்சி தலைவருக்கு, அதுக்கப்புறம் சிற்றூராட்சி வார்டு உறுப்பினருக்கு. ஊராட்சி ஒன்றியம்னா என்ன மீனிங்னா ஒரு 4-5 கிராமங்கள் சேர்ந்தது தான் வந்து ஒரு ஊராட்சி ஒன்றியம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு 4-5 ஒன்றியம் சேர்ந்தது தான் வந்து மாவட்ட ஊராட்சி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்று சேர்த்து தான் வந்து உருவாக்குறது. இது எதுக்கு வந்து இந்த 3 அடுக்காக உருவாக்குனாங்கன்னா அப்போ தான் வந்து அந்த ஹைரார்க்கி வந்து ஃபாலோ பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு கீழ் லெவலில் இருக்கிறவங்க வந்து ஒழுங்காக வேலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கறத வந்து இத்தனை அமைப்பு வந்து உருவாக்கியிருக்கு. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காந்திஜி சொன்னது என்னதுன்னா, இந்தியாவின் முதுகெலும்பே வந்து கிராமங்கள் தான். ஸோ அதில் வந்து பஞ்சாயத்து ராஜ் வந்து ஒழுங்காக இருக்கணுங்கிறது தான் அவங்களோட திட்டமே. ஸோ அதனால தான் வந்து மிக வலிமையான உள்ளாட்சி வந்து உருவாக்கியிருக்கு. நம்ம இந்தியா பூராவே வந்து உள்ளாட்சி வந்து ஒரு பவர்ஃபுல் டூலுங்கிற மாதிரி கூட சொல்லலாம். மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் வந்து பார்த்திங்கன்னா 655. அதுக்கப்புறம் ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் பார்த்திங்கன்னா 6471. சிற்றூராட்சி தலைவர்கள் பார்த்திங்கன்னா 12,524. அது என்ன மீனிங்னா, மொத்தமாக நம்ம தமிழ்நாட்டில் 12,524 கிராமங்கள் இருக்குதுங்கிறது தான் மீனிங். அது அத்தனை கிராமங்களில் எவ்வளோ வார்டு உறுப்பினர்கள் வராங்கன்னா 99,324 வார்டு உறுப்பினர்கள் வராங்க. இந்த எல்லா எண்ணிக்கையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 1,32,000 பதவிகள் இருக்குது, அரசியல் சார்ந்த பதவிகள். போன எலெக்ஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேயருக்கும் வந்து ஓட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த எலெக்ஷனில் இந்த உள்ளாட்சியில் வந்து என்ன பண்ணாங்கன்னா மேயருக்கு வந்து ஓட் பண்ண தேவையில்லைங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. மேயரை வந்து எப்படி தேர்வு பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு மாநகராட்சியில் எத்தனை வார்டு நிற்கிறாங்களோ அந்த வார்டு மெம்பர்லாம் ஒன்று சேர்ந்து மேயரை தேர்வு பண்ணுவாங்க. ஆனால் இது நகராட்சிக்கு பேரூராட்சிக்கு வந்து அப்படி இல்லை, அதுக்கும் தனியாக ஓட் பண்ணுங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுதான் வந்து நம்ம உள்ளாட்சியோட சிஸ்டம். என்னென்ன பதவிகள் இருக்குது, எவ்வளோ வார்டு இருக்குங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டேன். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் வந்து எவ்வளோ டெபாசிட் கட்டணும், இது வைப்பு தொகை எவ்வளோ கட்டணுங்கிறத பற்றி சொல்கிறேன். இதில் வந்து மாநகராட்சி வார்டு உறுப்பினருக்கு வந்து 2000 ரூபாய் கட்டணும். இப்போ நீங்கள் வந்து சென்னை இல்லை கோயம்புத்தூர் இது மாதிரி இருக்கிற ஊரில் வந்து நீங்கள் ஒரு வார்டு மெம்பராக நிற்க விரும்புகிறீங்கன்னா அதுக்கான வைப்பு தொகை வந்து 2000 ரூபாய். அதுக்கப்புறம் இது நகராட்சி வார்டு உறுப்பினருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய். அதுக்கப்புறம் பேரூராட்சி வார்டு உறுப்பினருக்கு வந்து 500 ரூபாய் கட்டணும். இதுக்கப்புறம் வந்து மேயர் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நகராட்சி வார்டு சாரி இது நகராட்சி தலைவர் இருக்காரு இல்லைங்க, அதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் கட்டணும்னா 2000 ரூபாய் கட்டணும், இது வைப்புத்தொகை. பேரூராட்சி தலைவருக்கு வந்து 1000 ரூபாய் கட்டணும். இதெல்லாம் தான் வந்து வைப்பு தொகை. இது நகர்ப்புறத்தை பொறுத்த வரைக்கும். ஊரகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினருக்கு வந்து 1000 ரூபாய், ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினருக்கு வந்து 600 ரூபாய், சிற்றூராட்சி தலைவருக்கு வந்து 600 ரூபாய், சிற்றூராட்சி வார்டு உறுப்பினருக்கு வந்து 200 ரூபாய். இதுதான் வைப்பு தொகையை கட்டணும். இப்போ நான் சொன்ன வைப்பு தொகை வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாங்கன்னா பாதி தான் கட்டணும். இப்போ 1000 ரூபாய் இருந்துச்சுன்னா வந்து 500 ரூபாய் தான் கட்டணுங்கிற மாதிரி தான் வரும்.
இப்போ இந்த இதில் சொன்னபடி பார்த்தீங்கன்னா நம்ம இது ஓட் பண்ணுறப்ப இது 2 ஓட்டு போடுவோம். இது நகர்ப்புறம்னா 2 போட்டு, இது கிராமப்புறம்னா வந்து 4 ஓட்டு போடணும். இப்போ இருக்கிற உள்ளாட்சி தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புறமான மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இதுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இது ஓட்டிங் மிஷின் வந்து யூஸ் பண்ணலாம். ஓட்டிங் மிஷின் இருக்குது. ஆனால் ஊராட்சி அந்த ஊரகம் சார்ந்த 4 இது இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா வாக்குச்சீட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து ஓட்டிங் மிஷின் கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தபடியாக இந்த வார்டு உறுப்பினர், தலைவர் இவங்கெல்லாம் வந்து தேர்தல் எவ்வளோ செலவு செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு அளவீடு இருக்குது. இதில் மாநகராட்சி வந்து இப்போ இல்லை. ஸோ அதனால் அதான் மாநகராட்சி மேயருங்கிறது இல்லை. ஆனால் மாநகராட்சி வார்டு உறுப்பினருக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னையாக இருந்தால் 56,000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணலாம். சென்னையை தவிர்த்து மற்ற நகரங்களில் வந்து பார்த்திங்கன்னா 33,750 ரூபாய் செலவு பண்ணலாம். இது வந்து மாநகராட்சிக்கு. நகராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 2 பிரிவுகளாக இருக்குது. அதில் முதல் பிரிவு வந்து பார்த்திங்கன்னா முதல் நிலை நகராட்சி, இரண்டாம் நிலை நகராட்சிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்த பிரிவு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு நிலை நகராட்சி, சிறப்பு நிலை நகராட்சிங்கிற பிரிவாக இருக்குது. அதில் முதல் வகைக்கு வந்து பார்த்திங்கன்னா வார்டு உறுப்பினருக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம்னா 22,500 ரூபாய். அடுத்த பிரிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 56,250 ரூபாய் வந்து செலவு பண்ணலாம். இதுவே நகராட்சி தலைவர் தேர்தலுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணலாம்னா அதுலேயும் வந்து 2 பிரிவுகளாக இருக்குது. அதில் முதல் பிரிவில் வந்து 1,12,000 ரூபாய் செலவு பண்ணலாம். அடுத்த பிரிவில் வந்து 2,25,000 ரூபாய் செலவு பண்ணலாம். இது நகராட்சிக்கு. அதே மாதிரி பேரூராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பேரூராட்சி வார்டு உறுப்பினருக்கு வந்து 11,000 ரூபாய் செலவு பண்ணலாம். பேரூராட்சி தலைவருக்கு வந்து 56,000 ரூபாய் செலவு பண்ணலாம். இது வந்து இது நகர்ப்புறம் முடிஞ்சு போச்சு. அடுத்து ஊரகம் வருது. ஊரகம் பொறுத்த வரைக்கும் மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர் அந்த ஃபஸ்ட்டு இது, அதுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணலாம்னா 1,12,000 ரூபாய் செலவு பண்ணலாம். அதுக்கப்புறம் ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர் அவங்களுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணலான்னா 56,000 ரூபாய் செலவு பண்ணலாம். அதுக்கப்புறம் சிற்றூராட்சி தலைவர் வந்து எவ்வளோ செலவு பண்ணலாம்னா 34,000 ரூபாய் செலவு பண்ணலாம். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமங்களுக்கு உண்டான தலைவர் அவங்க வந்து 34,000 ரூபாய் செலவு பண்ணலாம். சிற்றூராட்சி வார்டு உறுப்பினர் தேர்தலில் நிற்கிறவங்க வந்து 9,000 ரூபாய் செலவு பண்ணலாம். ஸோ இது வந்து செலவினங்கள் பற்றின இது. இப்போ எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, சிற்றூராட்சி இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா துணைத் தலைவர்னு ஒன்று இருக்குது. துணைத் தலைவர் வந்து யார் தேர்வு பண்ணுவாங்கன்னா வார்டு உறுப்பினர் தேர்வாகி வராங்கல்ல, அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தேர்வு பண்ணுறது தான் வந்து துணைத் தலைவர்.
ஒரு எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலுமே, பேரூராட்சியோ சிற்றூராட்சியோ எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலுமே தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் தான் வந்து அதிகாரம் அதிகமாக இருக்கும். மீதி வார்டு உறுப்பினர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பையோ இல்லைன்னா பகுதி மக்களோட குறைகள் கேட்டறியறதெல்லாம் வந்து முக்கிய பங்காற்றுவாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லப்போனால், இவ்வளோ பதவிகள் இருக்குது இல்லைங்களா? இது 1,32,000 பதவிகள் இருக்குது. இந்த பதவிகளுக்கு சம்பளம்ங்கிறதே கிடையாது. இவங்களுக்கு வந்து மாதப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதப்படி வந்து பார்த்திங்கன்னா 850 ரூபாய் மட்டும்தான் கொடுக்குறாங்க மாதப்படி. அது மேயராக இருந்தாலும் சரி, தலைவராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரே இதுதான். இவங்களுக்கு சம்பளம்ங்கிறதே கிடையாது. ஆனால் எம்எல்ஏவாக இருக்கிறவங்களுக்கு, எம்பியாக இருக்கிறவங்களுக்கு சம்பளம் இருக்குது. ஆனால் நாட்டின் முதுகெலும்பாக இருக்கிற உள்ளாட்சியில் இருக்கிறவங்களுக்கு சம்பளம்ங்கிறது இல்லை. அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளாட்சியில் இருக்கிறவங்க வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு வந்து சம்பளம்ங்கிறது தேவையில்லை, இது வந்து ஒரு சேவை பண்ணுறதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து சம்பளம் கொடுக்கல அதுக்கு. போன எலெக்ஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சியில் 33% வந்து பெண்களுக்கு ஒதுக்கியிருந்தாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன் வந்து என்ன பண்ணாங்கன்னா 50% வந்து பெண்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. 50% வந்து பெண்களுக்கு ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வந்து கொஞ்சம் ஒதுக்குறாங்க. அது இல்லாமல் வந்து இது பொதுங்கிற மாதிரி ஒதுக்குவாங்க. இப்போ ஒரு ஊராட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு தலைவர் வந்து அதுக்கு ஒரு இடஒதுக்கீடு இருக்கும். அந்த ஊராட்சிக்குள்ளே 12 வார்டு இருக்குதுன்னா 12 வார்டில் வந்து 50% வந்து பெண்களுக்கு ஒதுக்கிடுவாங்க. அதாவது 6 வார்டு வந்து பெண்கள் கண்டிப்பாக நிற்கணுங்கிற மாதிரி. மீதி 6 வார்டில் வந்து பொது இருக்கும், அதே தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் இருக்கும். ஸோ இதே மாதிரி வந்து ஒதுக்கீடுலாம் இருக்குது. உள்ளாட்சியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாலை போடுதல், இது சுகாதாரம், அதுக்கப்புறம் தெருவிளக்கு வந்து சரி செய்கிறது, இது மாதிரி மக்களுக்கு தேவையான அடிப்படை பிரச்சனைகளை வந்து களைகிறதுக்காக உருவாக்குனது தான் உள்ளாட்சி. நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எம்எல்ஏ கிட்ட போக முடியாது. எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 3 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இதில் வந்து ஒரு தலைவர் மாதிரி, அவரை வந்து எல்லா விஷயத்துக்கும் அணுக முடியாதுங்கிறதால தான் உள்ளாட்சிங்கிறது கொண்டு வந்தாங்க. ஒரு எம்எல்ஏ, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய வந்து ஒரு 10 கிராமங்கள் கூட இருக்கலாம். 10 கிராமங்கள் இருக்கும். ஒவ்வொரு கிராமங்களுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா வார்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஸோ ஒரு பிரஜையாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நீங்கள் வந்து இம்மிடியேட்டாக ஈஸியாக அணுகக்கூடிய நபர் யாருன்னா உங்கள் ஏரியா வார்டு உறுப்பினர். பொதுவாக வந்து கவுன்சிலர் சொல்லுவோம் அவங்கள. அந்த வார்டு உறுப்பினர்கிட்ட நீங்கள் உங்கள் பிரச்சனைகள்லாம் சொல்லுவீங்க. அந்த வார்டு உறுப்பினர் வந்து தலைவர்கிட்ட கொண்டு போவார். தலைவர் வந்து சின்ன பிரச்சனையாக இருந்தால் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி மூலமாக சரி செய்வாங்க. கொஞ்சம் பெரிய பிரச்சனை, குளம் தூர் வாரணும், இல்லை ரோடு போடணும், அது மாதிரி விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்எல்ஏ ஃபண்டு வாங்குவாங்க, இல்லை எம்பி ஃபண்டு வாங்குவாங்க, அப்படி இல்லைன்னா மாவட்ட கலெக்டர் மூலமாக வந்து ஃபண்டு வாங்குவாங்க.
இந்த நிதியை வந்து அப்படியே கேட்ட உடனெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. அதுக்காக வந்து திட்டம் உருவாக்கி அதை வந்து பல முறை வந்து பின்பற்றணும். இது கலெக்டர் வந்து ஃபாலோ பண்ணால் தான் வந்து இந்த விஷயங்கள் கிடைக்கும். இப்போ எம்எல்ஏ மூலமாக நிதி வாங்கணும்னா என்ன பண்ணோம்னா, அந்த தலைவர் வந்து இது மாதிரி இந்த பகுதியில் வந்து இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து இந்த ஃபண்டு தேவை, ஒரு பூங்கா அமைக்கணுங்கிறதுக்கு வந்து ஃபண்டு தேவைங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அதை எம்எல்ஏ மூலமாக சொல்லுவாங்க. எம்எல்ஏ வந்து அவர் நிதியில் வந்து ஒதுக்குவார். அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ உள்ளாட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது தான் உள்ளாட்சி. உள்ளாட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த லிஸ்ட்லேயே பார்க்கலாம், 1,32,000 பதவிகள் இருந்தாலும் இதில் ஏறக்குறைய 1 லட்சம் பதவிகள், 1,10,000 பதவிகள் வந்து கிராமப்புறங்களில் மட்டுமே இருக்குது. மீதி இருக்கிற ஒரு 22,000 பதவிகள் மட்டும்தான் வந்து நகர்ப்புறத்தில் இருக்குது. அதனால தான் வந்து கிராம சபா கூட்டம்னு சொல்லிட்டு ஒன்று நடக்கும். வருஷத்துக்கு 4 முறை நடக்கிறது. ஜனவரி 26, மே 1, ஆகஸ்ட் 15, அதுக்கப்புறம் அக்டோபர் 2, இந்த 4 தினங்கள் வந்து இந்த கூட்டம் நடக்கும். கிராம சபா கூட்டம்ங்கிறது என்னதுன்னா, அதுக்கு முன்னாடி நடந்த கிராம சபா கூட்டத்தில் வந்து அந்த கிராம சபா கூட்டம் வரைக்கும் எவ்வளோ செலவாயிருக்கு, வரவு செலவு பற்றின கணக்கு வந்து சொல்லுவாங்க, பொதுமக்கள் கிட்ட சொல்லுவாங்க. அது இல்லாமல் பொதுமக்களோட குறைகள்லாம் கேட்டறிவாங்க. இதுதான் வந்து கிராம சபா கூட்டத்தோட முக்கிய நோக்கம். கிராம சபாவுக்கு வந்து எவ்வளோ அதிகாரம் இருக்குதுன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு தீர்மானம் வந்து மக்கள் மூலமாக நிறைவேற்ற முடியும். இங்கே வந்து மதுக்கடைகள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றுறீங்கன்னா அதை வந்து சுப்ரீம் கோர்ட் கூட எதுவும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இதுதான் வந்து கிராம சபாங்கிறது. ஆனால் இதை பற்றின மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லை. அது மக்களுக்கு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும். பஞ்சாயத்து மூலமாக பல விஷயங்கள் பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த இது 100 நாள் வேலை திட்டம் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த 100 நாள் வேலை திட்டம் மூலமாக வந்து அந்த மக்களை வந்து பல வேலைகள் வாங்க முடியும். இப்போ பொதுவாக வந்து இப்போ வந்து அந்தளவு சரி வர பண்ணுறதில்ல. அவங்கள வந்து ஒரு மரக்கன்றுகள் நடுறதோ இல்லை சீமக்கருவேல மரத்தை வந்து ஒழிக்கிறதோ, இது மாதிரி பல விஷயங்கள் அவங்க மூலமாக வந்து வேலை வாங்க முடியும். நிர்வாகம் சரியாக இருந்தால் எல்லாமே வந்து சரியாக நடக்குங்கிறது தான். ஸோ அனைவரும் வந்து உள்ளாட்சி தேர்தலில் வந்து பங்கேற்போம். ஒரு நல்ல அரசாங்கத்தை வந்து உருவாக்குவோம். இளைஞர்கள் வந்து எல்லா இதுலேயுமே போய் சாதிக்கிறாங்க. அவங்க சாதிக்காத ஃபீல்டே கிடையாது. அந்த ராக்கெட் அனுப்புறதா இருந்தாலும் பல விஷயங்களில் வந்து சினிமாவாகட்டும் பல துறைகளையும் சாதிக்கிறாங்க. ஆனால் அரசியல் துறைகளை மட்டும் பெருசாக ஒரு தயக்கம் இருக்குது. ஆனால் இளைஞர்கள்லாம் வந்து அரசியலுக்கு வந்து ஒரு வார்டு உறுப்பினர்லேருந்து பங்கேற்று மக்களுக்கான தொண்டு செய்ய ஆரம்பித்தாங்கன்னா பெரிய மாற்றம் உருவாகும். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். வேட்புமனு தாக்கல் பண்ணுறது ரொம்ப சுலபம். அது வேட்புமனு தாக்கலுக்கான இது நகர்ப்புறம்க்கு ஒரு விண்ணப்பம் இருக்கும். அதேமாதிரி கிராமப்புறத்துக்கு ஒரு விண்ணப்பம் இருக்கும். அந்த விண்ணப்பம் வந்து ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். தமிழ்லேயும் இருக்குது, ஆங்கிலத்துலேயும் இருக்கும். நீங்கள் அதை பூர்த்தி செஞ்சு உங்களோட அஃபிடேவிட் கூட வச்சு கொடுத்துடலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கான தகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா, உள்ளாட்சியை பொறுத்த வரைக்கும் 21 வயசு பூர்த்தி ஆகிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து போட்டியிட முடியும். உள்ளாட்சி அமைப்புகளை போட்டியிடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டு வரி, தண்ணி வரி இதெல்லாம் வந்து ஒழுங்காக கட்டியிருக்கணும். அது முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் உங்களோட ஊராட்சியில் இல்லை நகராட்சியில் வந்து உங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கணும். அப்போ தான் நிற்க முடியும். இப்போ எம்எல்ஏவில் வந்து நிற்பாங்க, பக்கத்து தொகுதியிலும் போய் நிற்பாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி நிற்க முடியாது. நீங்கள் வந்து உங்கள் ஊராட்சியில் மட்டும் தான் நிற்க முடியும், பக்கத்து ஊராட்சிக்கெலாம் போய் நிற்க முடியாது. ஆனால் அந்த ஊராட்சிக்குள்ளேயே எந்த வார்டில் வேணால் நின்றுக்கலாம். ஆனால் அந்த ஊராட்சி ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு இது. எம்எல்ஏவாக பங்கு பெறதுக்கு வந்து 25 வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் வந்து 21 வயசு முடிஞ்சிருந்தால் போதும்.